மகனுக்கு திருமண தடைகள் வந்து கொண்டே இருந்தது. அந்த தாயார் சொன்னாங்க, என் மகனுக்கு திருமணம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும், இந்த வருஷத்தில் நடக்கும் பாருங்க. ஊழியக்காரருக்கே சொல்கிறாங்க, சவால் விடுறாங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் எதிர்ப்பு, வர்ற சம்மந்தத்தில் ஏதாவது சொல்லி கொலப்படி பண்ணி அனுப்பி விட்டுறியாங்க. ஆனால் அந்த தாய்க்கு ஒரு விசுவாசம், தகப்பனுக்கு ஒரு விசுவாசம், என் மகனுக்கு இந்த வருஷத்தில் நடக்கும் பாஸ்டர், எந்த கொம்பனாலும் தடை பண்ண முடியாது. ஹல்லேலூயா. ஒரு அற்புதமான சம்பந்தம் வந்துச்சு. அவங்க பேசினாங்க, உங்கள் பையனை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம், அருமையான ஒரு பையன், நல்லா ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷன், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். உங்கள் பையன் என்னுடைய மகளை கட்டிடுவாங்களா கேட்டிருக்காங்க. தாராளமாங்க. அப்பா அம்மா சந்தோஷம். அவங்க யார்கிட்டையும் விசாரிக்கலை, யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் பிடிச்சு கொண்டு விசுவாசத்தை கட்டினாங்க. குடும்பம் நல்லா இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே,